Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி ஒரு சுண்டல் தாங்க. அதுவும் நவராத்திரியில் இந்த சுண்டல் ரொம்பவே ஸ்பெஷல். நவராத்திரி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருந்தாலும் ஒன்பது நாட்களில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை ரெண்டு ஞாயிற்றுக்கிழமையோ வந்துடும் இல்லைங்களா? அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த சுண்டல் செய்கிறது ரொம்பவே ஸ்பெஷல். நான் இதில் வெங்காயம் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் நவராத்திரிக்கு செய்யும் பொழுது வெங்காயம் சேர்க்க மாட்டிங்கன்னா வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போது இந்த சுண்டலை எப்படி சூப்பராக செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த சுண்டல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் பேனை ஸ்டவ்வில் வச்சு அதில் ஒன்றரை லிட்டர் அளவுல தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ தீயை குறைச்சி வச்சுருக்கேன். இதில் எட்டு மணி நேரம் ஊறின வெள்ளை காராமணியை நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து சேர்த்தாச்சு. இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். தீயை அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. நல்லா இது சூடேறின பிறகு கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். காராமணியை பொறுத்த வரைக்கும் ஆறு மணி நேரம் ஊறினா கூட போதும். இருந்தாலும் நீங்கள் எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். காராமணி சாதாரணமாகவே சீக்கிரமாக வெந்துடும். பழைய காராமணியாக இருந்ததுனா தான் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் இது போல் நல்லா சூடேறின பிறகு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூடிட்டு நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க. நான் இன்றைக்கி இந்த காராமணிக்கு ரெண்டு விசில் தான் கொடுத்தேன். நீங்கள் உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏர் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு இது போல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். காராமணியை இது போல் வச்சு நீங்கள் அழுத்தி பார்க்கும்பொழுது சாஃப்டாக அழுந்தணும். சுண்டலுக்கு நம்ம எந்த பருப்பு வேக வச்சாலுமே இப்படி அழுத்தும் பொழுது சாஃப்டாக வெந்துடணும். அப்போ தான் சுண்டல் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த சாஃப்ட்டு நமக்கு போதும். இதை விட வேக வச்சா காராமணி குழஞ்சிடும். இப்போ ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். தண்ணி எல்லாமே இருந்துடணும், தண்ணியோடு இருக்கக்கூடாது. இப்போ சுண்டலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு அகலமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடேறட்டும். அதில் ஒரு மூணு இல்லை நாலு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட அளவு உங்கள் விருப்பம்தான். அதே போல் எந்த அளவு நீங்கள் தாளிக்கிற பொருட்கள்லாம் சேர்க்குறீங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறின பிறகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியும் பொழுது தீயை குறைவாக வச்சுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். உளுந்தம்பருப்பு சேர்த்த உடனேயே நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் உளுந்தம்பருப்பு எல்லா பக்கமும் பொன்னிறமாக நல்லா செவந்து வரும்.
இது போல் உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக கலர் மாறி வந்த பிறகு அதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம், ஒரு மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, அதில் இருக்க விதைகள்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா முத்துன பச்சை மிளகாவாக இருந்ததுன்னா விதைகள்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதற்கப்புறம் சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஏலசான பச்சை மிளகாவாக இருந்ததுன்னா அந்த விதைகளோடவே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வீட்டில் இல்லை அந்த சமயத்தில் அப்படிங்கிற பட்சத்தில் காஞ்ச மிளகாய் கூட நீங்கள் சேர்த்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். சாமிக்கு நைவேத்தியமாக வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் வெங்காயத்தை கூட ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூளை இதில் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும் சுண்டலுக்கு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதில் ரெண்டு மூணு இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இதெல்லாம் நல்லா கலந்த பிறகு இதில் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா காராமணி, அந்த காராமணியை இதில் நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு சூட்லேயே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். காராமணியில் தண்ணிலாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நமக்கு சுண்டல் ஈரம்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தூள் உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம உப்பு இப்போ நிறைய சேர்த்தா கூட தண்ணிலேயே கரைஞ்சி போயிடும் உப்பு. அதனால இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்து தான் ஆகணும். இது சேர்த்து நல்லா கலந்த பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் ஒரு அரை மூடி அளவுள்ள தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான். ஆனால் தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும் பொழுது சுண்டலும் நல்லா சுவையாக இருக்கும், நம்மளோட வயிற்றுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. அதனால தேங்காய் துருவல் சேர்க்கக்கூடிய ஆப்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் துருவல் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் நம்மளோட சுண்டல் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நல்லா சுட சுட சுவையான karamani sundal ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த காராமணி சுண்டலை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இப்படி புரதச்சத்து நிறைஞ்ச ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட உடம்புக்கும் நல்லது, அதே சமயத்தில் விரும்பியும் சாப்பிடுவாங்க. காராமணி வேக வச்ச தண்ணியை நீங்கள் ரசம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. காராமணி வேக வச்ச தண்ணி மட்டும் இல்லை, மற்ற வேறு எந்த சுண்டலுக்கும் நீங்கள் வேக வைக்கிறதுக்கு தண்ணி யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த தண்ணியை வடிகட்டி அதில் நம்ம ரசம் வச்சுக்கலாம். இந்த சுண்டலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.